வணக்கம், இது AlaioliTamil ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக AlaioliTamil ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலைஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். ஶ்ரீ மீனாச்சி அம்மன் ஆலய மண்டபம் நிலம் வாங்கும் முயற்சிக்கு நன்கொடையாளர்கள் ஆதரவு. டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு பெருமிதம். சிம்பாங் அம்பாட் பகுதியில் அமைந்துள்ள ஶ்ரீ மீனாச்சி அம்மன் தேவஸ்தானம் தனது ஆலய மண்டப நிலத்தை வாங்கும் முக்கிய நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தியுள்ளது. இந்த விழா ஆலய மண்டபத்திலேயே நடைபெற்றது. விருந்தோம்பல் நிகழ்ச்சிக்கு ஆலய தலைவர் மூவா கலைமணி தலைமையிலும் வழிகாட்டலிலும் நடைபெற்றது. இந்நிகழ்வின் முக்கியமான அம்சமாக ஆலயம் அமைந்துள்ள நிலத்தை வாங்கும் முயற்சிக்கு பினாங்கு மாநில வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு அளித்த ஆதரவு பெருமையாக பேசப்பட்டது. ஆலய மண்டபத்தின் நிலத்தை வாங்க 3 லட்சம் ரிங்கெட் செலவில் தமது பங்களிப்பை உறுதிப்படுத்தியதுடன் ஏற்கனவே 1 லட்சம் ரிங்கெட் வழங்கியுள்ளதாகவும் மீதமுள்ள 2 லட்சம் ரிங்கெட் 2 ஆண்டு காலத்தில் செலுத்துவதாகவும் தெரிவித்தார்.
நிகழ்வு நடத்தப்பெறுவதின் காரணம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த மண்டபம் மண்ணை நாம் விலை கொடுத்து வாங்க உள்ள சூழ்நிலையில் இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்வு இந்த இரண்டாவது நிகழ்வாகும். முதல் நிகழ்வு கடந்த வருடம் மாநில முதலமைச்சர் மற்றும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் நமது டத்தோஸ்ரீ அவர்கள் முன்னிலையில் நடந்து ஏறக்குறைய 1 லட்சம் வெள்ளியை நாம் வீடு அமைப்பாளர்கள், அதாவது டெவலப்பர்களிடம் அந்த பணத்தை கட்டி முடித்து விட்டோம் முன்பணமாக என்பது நாங்கள் விரும்பாக இருந்தபோது டத்தோஸ்ரீ சுந்தரராஜ் அவர்கள், கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், எல்லாம் சேர்ந்து மீண்டும் ஒரு விருந்து நிகழ்ச்சி நடத்துவோம் அப்படின்னு கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் இதுவரை பினாங்கு மாநிலத்தில் 5 ஹிந்து ஆலயங்களுக்கு மற்றும் 4 தமிழ் பள்ளிகளுக்கு நிலங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு குறிப்பிட்டார்.
வந்து வேலைக்கு வந்தாங்களே அந்த ஊருக்கு, அவங்களுக்கு பேர் என்ன தெரியுங்களா? Pendatang haram. அவங்களுக்கு பேர் pendatang haram. ஆனால் pendatang haramனு கூப்பிட்டாக்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேரையே மாற்றிட்டாங்க, pendatang tanpa izin. ஆனால் நம்ம ஆலயங்களுக்கு என்ன பேர் தெரியுங்களா? கோயில் ஹரம். யார் தவறு? நம்ம தவறு தான்.
அதை நிலைநிறுத்தாதது நம்ம தவறு தான். பார்த்தப்ப அண்ணன் சொன்னார், கோவில் நிலம் நம்ம கிடச்சிட்டுது, மண்டப நிலம் ஓனர் வந்து கேட்குறாரு, ஆனால் மண்டப நிலத்தை கொடுத்துட்டோம்னாக்கா நம்ம கல்யாணம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அண்ணன் கிட்ட சொன்னேன், நம்ம நிலத்தை வாங்குறோம், என்ன விலையாக இருந்தாலும் நம்ம வாங்குறோம், இல்லைன்னா டே ஒன் ஹராம் ஆயிரும். அந்த ஓனர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் 3 லட்சம் 3 லட்சம் வெள்ளி சொன்னார். 3 லட்சம் வெள்ளி 3 வருஷம், 3 லட்சம் வெள்ளி 3 வருஷத்துக்குள்ளார கட்டிருங்க, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு லட்சம் கட்டிருங்க அப்படின்னு. அது நல்ல ஒரு திட்டம். ஒரு வருஷத்தில் 1 லட்சம் வெள்ளி திரட்டுறது ஒரு கஷ்டமான வேலை இல்லை. அப்போ நான் அண்ணன்கிட்ட சொன்னேன், யாம் இருக்க பயம் ஏன், நிலத்தை வாங்குறோம் நம்ம அப்படின்னு. உடனே மறுநாள் அண்ணனுக்கு நான் ஒரு 50,000 வெள்ளி கொடுத்தேன். ஏன்னா அண்ணன் 50,000 வெள்ளி வச்சிருந்தார். இந்த முதல் பணம் 1 லட்சம் வெள்ளி கட்டுங்க. மறுநாளே போய் கட்டிட்டாரு. கட்டிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ண பிற்பாடு இந்த நிலம் நமக்கு சொந்தமாச்சு. ஆனால் கடனில் தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2 லட்சம் வெள்ளி கட்ட வேண்டியது இருக்குது. நம்ம ஆலயங்கள் எல்லாம் நில நிறுத்தியே ஆக வேண்டும். நான் ஆட்சிக்குழுக்கு வந்து இன்றையோட 22வது மாசமாச்சு, 22 மாசமாச்சு. இந்த 22 மாசத்துல 6 ஹிந்து ஆலயங்களுக்கும் ஒரு சீன ஆலயத்துக்கும் நிலம் வாங்கி கொடுத்துட்டோம்.
ஹாரம் எனப்படும் சொத்தை மீட்டெடுத்து நமது இந்திய சமூக சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தவறுகளால் பல சொத்துக்களை இழந்திருக்கிறோம். இது மீண்டும் நடக்காதபடி பாதுகாக்க வேண்டியது நம்மில் ஒருவரின் பொறுப்பாகும் என உரையாற்றிய டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு, எதிர்காலத்தில் இந்த முயற்சியில் தம்மால் இயன்றதை செய்வேன் என்ற அவர் உறுதியையும் வழங்கினார். இந்த விழாவில் பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறக்கட்டளையின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ கா புலவேந்திரன், தொழிலதிபர் சின்னையா நாயுடு, டத்தோ தேவேந்திரன், டத்தோ சேகர், பினாங்கு மாநில மஇகா தலைவர் டத்தோ தினகரன், ஸ்ரீ மீனாட்சி அம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் மூவா கலைமணி மற்றும் ஆலய நிர்வாகத்தினர், ஆலய மகளிர் இளைஞர் பகுதி பிரிவினர், அரசியல் தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர். முடிவில் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நிலம் வாங்கும் முயற்சிக்கு நன்கொடையாக பங்களித்த அனைவருக்கும் ஆழ்ந்த நன்றியை தலைவர் மூவா கலைமணி தெரிவித்துக் கொண்டார்.